மண் பானையில் பொங்கல் சமைப்பது ஏன்? பொங்கலை பொதுவாக மண்பானையில்தான் சமைக்க வேண்டும். அதுதான் தமிழரின் தொன்று தொட்டு வரும் வழக்கம். ஆனால் இன்று நகரத்தில் பொங்கல் தினத்தன்று குக்கரில் சமைத்து கொண்டாடி வருகிறோம். இது வருங்கால தலைமுறையினருக்கு மண்பானையில் ஏன் பொங்கலை சமைக்க வேண்டும் என்று கற்றுத்தர வேண்டிய நேரம் இது. ஆம், மண்பானையில்தான் பொங்கலை சமைக்க வேண்டும். அவ்வாறு செய்வதால் மண்பானையின் நுண்துளைகளின் வழியாக நீர் ஆவியும் காற்றும் உணவின் மீது சீராகவும் மெதுவாகவும் பரவும். இதனால் என்ன பயன் கிடைக்குமென்றால், சுத்தம் செய்யப்படாத அரிசி, காய்கறிகளாக இருந்தாலும் மண் பானையில் சமைக்கும்போது கிருமிகள் அழிந்துவிடும். அடுப்பை விட்டு இறக்கினாலும் சூடு ஆறாமல் அதன் தன்மை கெடாமல் பாதுகாக்கும். உணவின் சத்துக்கள் அனைத்தும் பாதுகாக்கப்பட்டு எளிதாகச் செரிமானமாகும். உடலுக்கு தரக்கூடிய அனைத்து பலத்தையும் மண் பானை பொங்கல் சேர்த்துவிடும். பொங்கல் தினம் என்பது இயற்கையை வணங்கும் முறையாகும். மண் பானை என்பது இயற்கை தந்த வரமே. அதற்கு மனிதன் உருவம் கொடுக்கிறான் அவ்வளவே. ஆகையால் மண் மண்பானையில் வைத்து பொங்கலை வைத்து இயற்கையை வழிபடுவோம்.